இந்திய திரைப்பட திறனாய்வு கழகம் சார்பில் இருபத்தி இரண்டாவது ஆண்டான சென்னை சர்வதேச திரைப்பட விழா கடந்த பன்னெண்டாம் தேதி தொடங்கி இதுல அறுபது நாடுகள்ல இருந்து நூத்தி எண்பது படங்கள் திரையிடப்பட்டுச்சுங்க. திரைப்பட நிறைவு நாள் அன்னைக்கு சிறந்த படங்களுக்காக நம்ம நடிகர் சங்க தலைவர் நாசர் அவங்களும் இயக்குனர் சங்க தலைவர் ஆர் வி உதயகுமார் அவங்களும் விருது வழங்கியிருக்காங்க. தமிழ்ல சிறந்த நடிகருக்கான விருதும் நடிகைக்கான விருதும் இவங்க வழங்கியிருக்காங்க. தமிழ்ல சிறந்த நடிகருக்கான விருது வேற யாருக்கும் இல்ல, நம்ம விஜய் சேதுபதி அவங்களுக்கு. அவங்க நடிச்ச மகாராஜா படத்துக்காக அவங்களுக்கு இந்த விருது வழங்கியிருக்காங்க. நம்ம சிறந்த நடிகை யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நடிகை சாய் பல்லவி. இவங்க நடிச்ச அமரன் படத்துக்காக இந்த விருது வழங்கப்பட்டதா சொல்லியிருக்காங்க.